இந்த செய்தியை வழங்குபவர் JS Painting Works, Asian Paints Home Designer, Kovai. வணக்கம். கோவை மாவட்டத்திற்கு மட்டுமில்லாமல் கேரளாவிற்கும் தேவையான காய்கறிகளை விநியோகம் செய்யும் ஒட்டுமொத்த மையப்பகுதியாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள mgr மொத்த மார்க்கெட் விளங்குகிறது. இங்கு கோவை மாவட்டத்தில் விளைவிக்கப்படும் காய்கறிகள் மட்டுமின்றி நீலகிரி, கர்நாடகா, மராட்டியம் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் விளைவிக்கப்படும் காய்கறிகளும் மொத்தமாக லாரிகளில் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. இங்கிருந்து சில்லறை வியாபாரிகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கோவையில் இன்று காலை பெய்த கனமழையால் மார்க்கெட் முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மேலும் காலையில் மார்க்கெட் குளம் போல காட்சியளித்தது. இதனால் வியாபாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். மேலும் மழை நீரில் நனைந்து ஏராளமான காய்கறிகள் அழுகி வீணாகியுள்ளது. இது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து mgr மார்க்கெட்டை சரி செய்ய வேண்டும் என்பதே வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது. நன்றி.